ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் வீட்டில் இருக்க ஸ்டூலோட கால் உடஞ்சு போச்சா? மூலையில் போட்டு வச்சிருக்கீங்களா? இனிமேல் மூலையில் போட தேவையில்ல, எடுத்து நடு ஹாலில் வச்சுக்கலாம். அந்த அளவுக்கு சூப்பரான Hack தான் வந்துட்டு பார்க்க போகிறோம். ஒரு டிஷர்ட்டும் இருந்தால் அப்படியே கூடவே எடுத்து வச்சுக்கோங்க. Welcome to 3 days 3 topics. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். டிப் நம்பர் 1. ஃபர்ஸ்ட் டிப் என்ன அப்படின்றத பார்க்கலாம். எல்லாருக்கும் ஒரு இடம் ஒதுக்கியிருக்கோம் அப்படின்னா அந்த பாய்களுக்குன்னு தனியாக வந்து நம்ம வீட்டில் வந்து ஒரு இடம் ஒதுக்கியிருக்கோம். அது என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா கதவுக்கு பின்னாடி தான். கதவுக்கு பின்னாடி வச்சு வச்சு பார்த்தீங்க அப்படின்னா அதோட முதுகே வந்து உடஞ்சி வளைஞ்சு போயிடும். இனிமேல் அந்த கவலை நமக்கு தேவையில்ல. உங்கள் வீட்டில் நல்ல ஸ்டூலாக இருந்தாலும் சரி, கால் உடஞ்ச ஸ்டூலாக இருந்தாலும் சரி, அதை அப்படியே கவுத்து போட்டுருங்க. ஒரு கால் இல்லைனாலும் பரவாயில்ல, ரெண்டு கால் இல்லைனாலும் பரவாயில்ல, கவுத்து போட்டு இந்த மாதிரி மூலையில் வச்சுட்டு அதுக்கப்புறம் அதில் வந்து நீங்கள் பாயை வந்துட்டு ஆர்கனைஸ் பண்ணி வச்சிங்க அப்படின்னா நமக்கு இடத்துக்கு இடமும் வந்துட்டு சேஃபாக இருக்கும். அதே மாதிரி வந்து நீட்டாக இருக்கும், பார்க்கறதுக்கு கச்ச கச்சன்னு இருக்காது, வளைஞ்சும் போகாது. ஸோ கண்டிப்பாக அந்த Hack வந்து ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்பவே ஈஸியாக இருக்கும். இந்த பாய் தான் வைக்கணுமா அப்படின்னா கேட்டால் கிடையாது. இதை வந்து நீங்கள் பெட்ஷீட் ஆர்கனைசராக யூஸ் பண்ணிக்கலாம். அதே மாதிரி பில்லோஸ் இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் அதை கூட அரேஞ்ச் பண்ணி வச்சுக்கலாம். ஸோ ரொம்ப சிம்பிள், ட்ரை பண்ணி பாருங்கள். டிப் நம்பர் 2, எது எது எந்தெந்த இடத்துல வீட்டில் மாறி வச்சிருந்தாலும் மாறாத ஒரே இடத்துல இருக்குது பார்த்தீங்க அப்படின்னா இந்த விளக்கமாறு தான். அதுவும் பார்த்தீங்க அப்படின்னா பாவமாக ஒரு மூலையில் வந்து ரெஸ்ட் எடுத்துகிட்டு இருக்கும். இது மாதிரி ரெஸ்ட் எடுக்கிறப்ப பார்த்தீங்க அப்படின்னா அதோட ஆயுட்காலம் வந்து ரொம்பவே குறைஞ்சு போயிடும், இந்த மாதிரி வளைஞ்சு போயிடும். ஸோ அதுக்கும் வந்து நீங்கள் தாராளமாக இந்த மாதிரி ஸ்டூலை வந்து கவுத்து போட்டுக்கலாம். நான் முன்னாடி சொன்ன மாதிரி நல்ல ஸ்டூலாக இருந்தாலும் பரவாயில்ல, கால் இல்லாத ஸ்டூலாக இருந்தாலும் பரவாயில்ல, இந்த மாதிரி மூலையில் கவுத்து போட்டுட்டு அதில் வந்து உங்களோட ப்ரூம் ஸ்டிக், அதுக்கப்புறம் வந்துட்டு மாப் ஸ்டிக்கு, அப்புறம் க்ளீன் பண்ணுறது எல்லாத்தையும் இது மாதிரி போட்டு ஆர்கனைஸ் பண்ணி வச்சுட்டிங்க அப்படின்னா அதோட கால ஆயுட்காலம் வந்துட்டு பார்த்திங்க அப்படின்னா ரொம்ப நீண்ட காலம் இருக்கும். ஸோ கண்டிப்பாக அந்த Hack வந்து ட்ரை பண்ணி பாருங்கள், நீட்டாக அரேஞ்ச் பண்ண மாதிரியும் இருக்கும். டிப் நம்பர் 3, அடுத்த டிப் என்ன அப்படின்னு பார்க்கலாம். கிட்ஸை ஸ்கூலுக்கு அனுப்புகிற எல்லா அம்மாக்களுக்கும் இந்த டிப் வந்து சமர்ப்பணம். என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா இப்போ வந்து ஸ்கூலுக்கு ஸ்பூன் கொண்டு போகிறது அப்படின்றது அது வந்து ஒரு ரெகுலராகவே ஆயிடுச்சு. எப்படி வந்து டைரி எடுத்துகிட்டு போகிறோமோ அது மாதிரி ஸ்பூன் எடுத்துகிட்டு போகிறது அப்படின்றது ஒரு ரெகுலர் ஆயிடுச்சு. ஸோ அந்த மாதிரி ஸ்பூன் எடுத்துகிட்டு போகிறப்ப அதில் டஸ்ட் பார்ட்டிகல்ஸ் நிறையா இருக்கும். அதை எப்படி எடுத்து வாயில வைக்கிறப்ப நமக்கே ஒரு மாதிரி கஷ்டமாக இருக்கும். இனிமேல் அந்த கவலை தேவையில்ல. இந்த மாதிரி தூக்கி போடுற டிக்டாக் பாக்ஸ் இருந்துச்சுன்னா எடுத்துக்கோங்க. அதை ஓப்பன் பண்ணிட்டு ஜஸ்ட் ஸ்பூன் அதை உள்ளே இன்சர்ட் பண்ணிட்டு அப்படியே லஞ்ச் பேக்குள்ளே போட்டு விட்டிங்க அப்படின்னா ஸ்பூனில் எந்த விதமான டஸ்ட்டும் இருக்காது. சேம் அதே மாதிரியே பார்த்தீங்க அப்படின்னா சாப்பிட்டு முடிச்சுட்டு உள்ளே இன்சர்ட் பண்ணலாம். பட் திருப்பி வந்து அதை கழுவுறதுக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். குழந்தைங்க ஸ்கூலுக்கு ஃபோர்க் ஸ்பூன் கொண்டு போகிறாங்க அப்படின்னா தாராளமாக அதை ட்ரை பண்ணலாம். ஏன்னா குத்தி லஞ்ச் பேக்ல ஏறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இது மாதிரி நீங்கள் சேஃபாக கொடுத்து விடலாம். டிப் நம்பர் 4, ஒரு டேப் இருந்துச்சு அப்படின்னா எப்படி நம்மளே செல்ஃபாக மெஷர் பண்ணுறது அப்படின்றத நம்ம வந்து பார்க்க போகிறோம். இப்போ வந்து பார்த்திங்க அப்படின்னா கையளவு எடுக்கிறோம், இடுப்பளவு எடுக்கிறோம் அப்படின்னா அது கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். ஸோ அதுக்கு சிம்பிளான ஒரு டிப் என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா எல்லா இன்ச்சு டேப்லையும் இந்த மாதிரி ஒரு ஹோல் இருக்கும். அந்த ஹோலில் இந்த மாதிரி ஊக்கு வந்து இன்சர்ட் பண்ணிக்கோங்க. இன்சர்ட் பண்ணிட்டு இன்னும் ரெண்டு இருக்குது பார்த்தீங்களா, அந்த எண்டை தூக்கி இந்த ஊக்குக்குள்ளே இன்சர்ட் பண்ணிக்கோங்க. இப்போ முடிச்சிட்டிங்க அப்படின்னா அப்படியே அது வந்து ஒரு வளைய மாதிரி இருக்கும். இதை நீங்கள் வச்சு ஹிப் சைஸ் நீங்கள் வேணும் அப்படின்னா ஹிப் சைஸ் நீங்கள் மெஷர் பண்ணிக்கலாம். அப்படி இல்லை அப்படின்னா நீங்கள் வந்துட்டு கையோட பிரேஸ்லெட் அளவு, வளையல் வேணும், இல்லை ஸ்லீவ் வைக்கணும், இல்லை நீங்கள் டைலராக இருக்கீங்க, நீங்களாவே நீங்கள் கையை வந்து அளவு எடுத்துக்கணும் அப்படின்றப்போ இதை வந்து நீங்கள் யூஸ் பண்ணுறப்ப ரொம்ப சிம்பிளாக இருக்கும். நீங்கள் ஒரே கையிலே பிடிச்சிட்டு அளவு எடுக்கிறப்ப ரொம்ப கஷ்டமாக இருக்கும். இப்போ அந்த மாதிரி ஊக்கு இன்சர்ட் பண்ணிட்டீங்க அப்படின்னா 6 இன்ச்சா, ஓகே, 5.5 இன்ச்சா அப்படின்னு நம்ம பாட்டுக்கு எடுத்துகிட்டு போயிட்டே இருக்கலாம். அந்த பக்கமும் நம்ம வந்து மெஷர் பண்ணிக்கலாம். இந்த சைடு சென்டிமீட்டரில் வேணும் அப்படின்னாலும் நம்ம வந்துட்டு மெஷர் பண்ணிக்கலாம். ஸோ ரொம்ப ஈஸியாக யாரோட ஹெல்ப்பும் இல்லாமல் நீங்களாவே உங்களோட மெஷர்மெண்ட்டை வந்து நீங்கள் மெஷர் பண்ணுறதுக்கு ரொம்பவே ஈஸியாக இருக்கும். இது நான் முன்னாடியே சொன்ன மாதிரி கையாக இருக்கட்டும், காலாக இருக்கட்டும், இல்லை ஹிப் சைஸ் வேணும் அப்படின்னா அந்த மாதிரி ஹிப்பை வந்து உள்ளே இன்சர்ட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் வந்துட்டு மெஷர் பண்ணிக்கலாம். ஸோ ரொம்ப சிம்பிள், ட்ரை பண்ணி பாருங்கள். டெய்லர் நிறையா பேர் இருந்தீங்கன்னா ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். டிப் நம்பர் 5. அடுத்த டிப் என்ன அப்படின்னு பார்க்கலாம். இதுக்கு நிறைய ஆர்கனைசர் கண்டுபிடிச்சாலும் நம்ம என்னவோ அப்படியே சுருட்டி தூக்கி போடுவோம். அதுதான் வந்துட்டு இதுக்கு சூப்பரான ஒரு ஆர்கனைசர். பட் இன்னும் கொஞ்சம் எக்ஸ்ட்ராவாக மடிச்சு வைக்கணும் அப்படின்னு நினைக்கிறப்ப அந்த மாதிரி காது வச்ச பையெல்லாம் இருக்குது பார்த்தீங்களா, அந்த பையன் நான் இப்போ எப்படி மடிக்கிறேனோ அதே மாதிரி மடிச்சு அந்த காதை தூக்கி இந்த பேக்குள்ளே போட்டுட்டீங்க அப்படின்னா நீங்கள் எந்த தூக்கி போட்டு விளையாடினாலும் அது வந்து ஒன்றுமே ஆகாது. அதே மாதிரி இடத்தையும் வந்து அடைக்காது. ரொம்ப காம்பாக்டாக அழகாக இருக்கும். எங்கேயாவது கேரி பண்ணிட்டு போகிறதுக்கும் வசதியாக இருக்கும். இந்த பை இதுக்கு மட்டும்தான் கிடையாது, காது வச்ச எந்த பைக்காக இருந்தாலும் சேம் இதே Hack தான். அந்த காது இருக்கிற இடத்துல கண்டிப்பாக அந்த மாதிரி மடிச்சுக்கோங்க. மடிச்சுட்டு எவ்வளோ குட்டியாக வேணுமோ அவ்வளோ குட்டியாக மடித்து இன்சர்ட் பண்ணிவிட்டு அந்த காதை தூக்கி உள்ளே இன்சர்ட் பண்ணிடுங்க. அவ்வளோதான், அழகாக பந்து மாதிரி கிடச்சிரும். இதை நீங்கள் ஒரு ஷூ பாக்ஸ் இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், அந்த ஷூ பாக்ஸில் அப்படியே வரிசையாக அரேஞ்ச் பண்ணி வச்சிட்டிங்க அப்படின்னா பார்க்குறதுக்கு ரொம்ப நீட்டாக இருக்கும். ஒரு 50 பை வரைக்கும் இந்த ஷூ பாக்ஸில் நீங்கள் வந்துட்டு ஆர்கனைஸ் பண்ணி வச்சுக்கலாம். ட்ரை பண்ணி பாருங்கள். டிப் நம்பர் 6. அடுத்த டிப் என்ன அப்படின்னு பார்க்கலாம். உங்கள் வீட்டில் உங்கள் ஹஸ்பண்டோட பழைய டிஷர்ட் இருந்துச்சு அப்படின்னா அதுக்கு வந்து எப்போதுமே கறி துணியாகவே ப்ரொமோஷன் கொடுக்காதீங்க. வேறு ஏதாவது ஒரு ப்ரொமோஷனாக கூட நம்ம வந்துட்டு யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ நான் வந்து பார்த்திங்க அப்படின்னா கறி துணிக்கு பதிலாக வேறு ஒரு கிரேடுக்கு இதை வந்து நான் ப்ரொமோட் பண்ண போகிறேன். ஸோ அந்த மாதிரி ஒரு பழைய டிஷர்ட் தான் நான் வந்து எடுத்திருக்கேன். புதுசு மாதிரி இருக்கே அப்படின்னு கேட்காதீங்க. இந்த கை கிட்டலாம் பார்த்திங்க அப்படின்னா கிழிஞ்சிருச்சு. ஸோ அந்த டிஷர்ட் தான் நான் வந்து எடுத்திருக்கேன். அதுக்கப்புறம் உங்கள் வீட்டில் இருக்க ஸ்டூல் இருக்குது பார்த்தீங்களா, அந்த ஸ்டூலை அந்த மாதிரி கமுத்து போட்டுக்கோங்க. எப்படி வந்து நம்ம குழந்தைங்களுக்கு அழகாக வந்து டிஷர்ட்லாம் போட்டு விடுவோமோ அதே மாதிரியே சேம் இந்த ஸ்டூல் அந்த மாதிரி அழகாக வச்சுட்டு அந்த தலைப்பகுதி வந்து அந்த ஸ்டூலோட தலைக்கு வர மாதிரி நம்ம வந்து பார்த்து இந்த மாதிரி போட போகிறோம். அழகாக அந்த மாதிரி போட்டுட்டு நாலு பக்கமும் நல்லா வந்து இழுத்து விட்டுருங்க. நான் வந்து பார்த்திங்க அப்படின்னா இன்றைக்கி நானே வீடியோ எடுக்கிறதுனால கொஞ்சம் வீடியோ அங்கங்கே சொதப்பலாக தான் இருக்கும். அதனால் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. இது மாதிரி எந்த அளவுக்கு நல்லா நீளமாக வேணுமோ அந்த அளவுக்கு இழுத்து விட்டுருங்க. இழுத்து முடிச்சதுக்கப்புறம் பார்த்திங்க அப்படின்னா மேலே இந்த மாதிரி தான் இருக்கும். ஒரு டிஷர்ட் போட்ட ஸ்டூல் மாதிரி கையை வந்து உள் பக்கமாக அந்த மாதிரி திணிச்சு விட்டுருங்க. திணிச்சு முடிச்சிட்டிங்க அப்படின்னா ஃபுல்லாக நம்ம வந்து கம்ப்ளீட் பண்ணியாச்சு. கடையில் போய் பாஸ்கெட் வாங்கணும்னு அவசியமே கிடையாது. உடஞ்ச ஸ்டூலாக இருந்தாலும் இதை நீங்கள் தாராளமாக யூஸ் பண்ணலாம். ஒரு கால் இல்லைனாலும் பரவாயில்ல. இந்த மாதிரி ஃபுல்லாக வந்து இன்சர்ட் பண்ணியாச்சா. இப்போ அதை அப்படியே தலைகீழ திருப்பி போட்டிங்க அப்படின்னா பார்க்கறதுக்கு நமக்கு இந்த மாதிரி தான் இருக்கும். க்யூட்டான அழகான ஒரு லாண்ட்ரி பாஸ்கெட் வந்து நமக்கு ரெடி ஆகிடுச்சு. பார்க்குறதுக்கு அவ்வளோ அழகாக இருக்கும். இது உங்கள் குழந்தைங்களோட டாய்ஸ் போட்டு வைக்கிறதா இருந்தால் போட்டு வச்சுக்கலாம். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்க அப்படின்னா அழுக்கு துணி போடுறதா இருந்தால் போட்டு வச்சுக்கலாம். இது மாதிரி எல்லா விதத்துக்கும் இதை வந்து நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இது பார்த்தீங்க அப்படின்னா ஒரு பிளாஸ்டிக் பாஸ்கெட் இருந்தால் எப்படி இருக்கும் அதே மாதிரி தான் இருக்கும். இதே மாதிரி நைட்டி வச்சு எப்படி செய்கிறது அப்படின்றத முன்னாடியே ஒரு வீடியோ ஷேர் பண்ணியிருக்கேன். அதோட லிங்க்கும் கீழே டிஸ்கிரிப்ஷன் தரேன், செக் பண்ணி பாருங்கள். போன வீடியோவில் தைல டப்பா எவ்வளோன்னு கேட்டிருந்தேன். நிறைய பேர் 2 ரூபாய் அப்படின்னு கரெக்டாக ஆன்சர் சொல்லியிருந்தீங்க. ஸோ ஆன்சர் கரெக்டாக சொல்லியிருந்த எல்லாருக்குமே கங்க்ராச்சுலேஷன். நவராத்திரி வரப்போது நம்மக்கிட்ட ரிட்டன் கிஃப்ட் பார்த்தீங்க அப்படின்னா நிறைய பேர் வந்து ஆர்டர்ஸ் ப்ளேஸ் பண்ணிகிட்டே இருக்கீங்க, டிஸ்பேச் பண்ணிக்கிட்டே இருக்கோம். இந்த சப்ஸ்கிரைபர் மேம் பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப ஸ்வீட்டாக வந்து ஆர்டர்ஸ் ப்ளேஸ் பண்ணியிருந்தாங்க. எனக்கு இந்த மாதிரி தான் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த காம்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா 89 ருபீஸ், 69 ருபீஸில் இதே காம்போ இருக்குது. சிங்கிள் குங்குமச்சிமிழ் வச்சது. ஸோ உங்களுக்கு வேணும் அப்படின்னா ஸ்க்ரீன் வாட்ஸ்அப் நம்பர் கான்டாக்ட் பண்ணி ஆர்டர்ஸ் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. ஃபைபர் பிளேட் வேணாம், ஸ்டீல் பிளேட் இருந்தால் யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நினச்சா ஸ்டீல் பிளேட்லேயும் நம்ம கிட்ட அவைலபிளாக இருக்குது. இந்த ஸ்டீல் பிளேட்டில் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு ஃபுல் செட்டாக வந்துடும். இதில் வந்து பார்த்திங்க அப்படின்னா நல்லா ப்ரீமியமான ஒரு ஸ்டிக்கர் பேக்கெட், அதுக்கப்புறம் ஒரு குங்குமச்சிமிழ், அதுக்கப்புறம் 2 வளையல், கண்ணாடி, மஞ்சள் குங்குமம், தாலிக்கயிறு, சாக்லேட்டோட உங்களுக்கு வந்து வந்துடும். இதை வந்து பார்த்திங்க அப்படின்னா அழகாக ஒன்று ஒன்றையும் தனித்தனியாக க்ளீன் ட்ராக் பண்ணி நம்ம வந்து போட்டு ஒரு பையில் வந்து போட்டு கொடுத்துருவோம். நீங்கள் வரவங்களுக்கு அப்படியே எடுத்து பையோட கொடுத்தீங்க அப்படின்னா போதும், உங்களுக்கு வேறு எந்த வேலையுமே இருக்காது. பையும் நல்லா ஸ்பேஷியஸாக இருக்கும். அதில் ப்ளவுஸ் பிட்டு, தேங்காய், பழம் போடுறது அப்படின்னாலும் நீங்கள் வந்துட்டு போட்டுக்கலாம். 50 பீசஸ்க்கு மேலே ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிங்க அப்படின்னா இந்த பையோட கலர் வந்து நீங்கள் கஸ்டமைஸ் பண்ணிக்கலாம். சப்போஸ் இப்போ பேபி ஷவருக்கு கொடுக்குறீங்க அப்படின்னா பிங்க் அண்ட் ப்ளூ கலரில் நீங்கள் கஸ்டமைஸ் பண்ணிக்கலாம். ஸோ இதோட ரேட் பார்த்தீங்க அப்படின்னா ஜஸ்ட் 1600 ருபீஸ். வேணும் அப்படின்னா ஸ்க்ரீன் ரேட் வாட்ஸ்அப் நம்பர் கான்டாக்ட் பண்ணி ஆர்டர்ஸ் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. இது மட்டும் இல்லாமல் நம்ம கிட்ட இந்த மாதிரி மினி கோல்டு பிளேட்டு அவைலபிளாக இருக்குது. ஒரு சப்ஸ்கிரைபர் சிஸ்டர் சிதம்பரத்துலேருந்து ஆர்டர் ப்ளேஸ் பண்ணியிருக்காங்க, 35 பீசஸ். இன்னும் நிறைய கிஃப்ட்டை வந்து அவைலபிளாக இருக்குது. உங்களோட ஆர்டர்ஸ் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.